நான் நியாயத்தை தானே பேசினேன். நம்ம எவ்வளவு நாள் அப்படி நியாயத்தை பேசி தண்டனை வாங்கியிருக்கோங்க? வீட்டுல நியாயத்தை பேசுவோங்க, அநியாயமா பேச ஒண்ணு கூட பிறந்தது. அப்பா அதை கொஞ்சுவார், முன்னாடியே கொஞ்சுவார். நியாயமா பேசுற நமக்கு சொல். எனக்கு நான் ரொம்ப அடி வாங்கியிருக்கேங்க அதுல. பெரியவங்கன்ற மரியாதை இல்லாம என்ன பேச்சு? அப்புறம் என்ன பெரிய பொண்ணுங்கிற மரியாதை இல்லாம சின்ன பிள்ளைங்களோட விளையாடிட்டு இருக்கிற? எனக்கு ஒரு அண்ணா, ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நடுவுல நான். அதுங்களோட பேசினாலும் திட்டு, இதுங்களோட பேசினாலும் திட்டு. புலி கெட்ட வார்த்தையில திட்டு வாங்கிருச்சு. அறிவு இல்லை உனக்கு, அஞ்சு மாசம் பேசக்கூடாது போ, எனக்கு எதுக்கு தண்டனைன்னு சொல்லு. கிரீன் கலர் தானே, ப்ளூ கலர்னு அது சொல்லுதுங்கிறதுனால நீ பொய்யா சொல்லிட்ட, ஆர்கியூ பண்ண என்ன போய் நீ இது பண்ற? நான் சத்தியத்தை தானே சொன்னேன். ஏ இப்படி பேசுறல்ல, அமைதியா. உனக்கு ஏன் தெரியுமா இந்த தண்டனை? அது கழுத, நீ புத்திசாலி மிருகம், கணக்குல சூப்பரா நீ இருந்தன்னா புலின்னு தான் சொல்லுவாங்க உன்னை எல்லாரும். அவங்க மனிதர்கள் நல்ல வீரமா இருந்தா வீரத்துல புலிம்பாங்க. புலின்றது ரொம்ப பெரிய விஷயம். அப்ப ஏன் எனக்கு தண்டனை கொடுத்த? கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணல, அதான் உனக்கு தண்டனை, போ. கழுதைகளுடன் ஆர்குமெண்ட் செய்யாதீர்கள். ஏன்னு சொல்றேன், கழுத குணம் என்ன தெரியுமா? தான் எதை நம்புதோ அதை மாத்திக்கவே மாத்திக்காது. எவ்வளோ சொன்னாலும் திருந்தாது. யாராவது திருத்த வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மாட்ட வச்சுட்டு அது பாட்டுக்கு எட்டி வச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதனால அதுங்களோட ஆர்குவே பண்ணக்கூடாது, தீர்ப்பு தான் எழுதணும். இப்படி படிச்சாங்க ஒரு விஷயத்த, யார்கிட்ட ஆர்கியூ பண்றது, யார்கிட்ட ஆர்கியூ பண்ணக்கூடாது, அப்போதானே தெரியுது நமக்கு. பல வேளைகள் பல நிலைகளில் நம்முடைய புத்தி எங்கெல்லாம் போகிறது, எங்கெல்லாம் மாட்டப்படுகிறது, எங்கேயெல்லாம் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும், யாருக்கு எங்கேயெல்லாம் நாம் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதனை கல்வி அறிவு எனக்கு தருகிறது. படிச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேச வேண்டும், யாரிடத்தில் என்ன வார்த்தை பேசக்கூடாது என்று புரிந்து போகிறது. மற்றபடி இருக்கின்ற பொழுது பலியாகி போகிறோம். பலியாகாமல் இருப்பதற்கு படிக்கணும். பீகார் இருக்குல்ல, அங்க பழங்குடியினர்கிட்ட பேசப்படுற ஒரு ஒரு கதையை நான் சொல்றேன். நான் படிக்கிறேன், தொடர்ந்து படிக்கிறேன். உங்களுக்கு கடத்துவதற்காக, உங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு வெளிச்சம் வருவதற்காக, ஒரு விஷயத்தை கடத்துறதுக்காக சொல்றேன். புறா கூட்டமா இருந்துச்சான். அந்த புறா கூட்டத்துல ஒரு சின்ன புறாவை பார்த்து முதலாளி புறா, அதாவது வேட்டை இல்லை எல்லாரையும் காப்பாத்தோம்ல, அந்த புறா கேட்டுச்சா, தலைவர் புறா, யாருக்குடா ரொம்ப பயப்படணும்? அந்த புறா சொல்லிச்சான், வேட்டைக்காரன் இருக்கான்ல, குறி வைக்கிறானே, அவனுக்கு தான் பயப்படணும். உங்க அம்மாட்ட கேட்ட, உன் பையன் சரியா சொல்றானா? ஆமா, குறி வைக்கிற வேட்டைக்காரனுக்கு பயந்து இருக்கணும். தலைவர் சொன்னாராம், குறி வைக்கிற வேட்டைக்காரன் ஒருத்தனை தான் கொல்லுவான், குறி வைக்க தெரியாத வேட்டைக்காரனுக்கு பயந்துருங்க. நமக்கு தான் குறி வைக்கிறான்னு தெரியாமலேயே சும்மா வேடிக்கை பார்த்துட்டு போ, செத்து போவோம். பழங்குடியினரில் சொல்லுகின்ற விஷயம், ஒரு அடிப்படையில் சில விஷயங்கள் நமக்கு புரிந்து போகின்ற பொழுது நாம் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து வேறொரு திசைக்கு நகர்கிறோம். படிக்கணும்னு சொல்றல, இன்னொரு விஷயம் சொல்றேன், பர்வீன் சுல்தானா இதை சொல்றேன். நேற்று நான் படித்தது வேறு, அதே வாக்கியத்தை இன்னைக்கு படிக்கும் போது எனக்கு வித்தியாசமான புத்தி வந்து சேர்கிறது, அதனால படிக்கணும். நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் படிச்சிருப்பேன், அந்த ஸ்டேட்மெண்ட் புரிய மாட்டேங்குதுங்க. நேற்று ஒரு மாதிரியா புரியுது, படிக்க படிக்க இன்னைக்கு வேற மாதிரியா புரியுது. நான் ஒரு குறளுக்கு நான் உங்ககிட்ட அர்த்தம் கேட்கிறேன், நீங்க எல்லாருமே சொல்லுங்க எனக்கு. எப்பொருள் அப்படின்னா தெரியுது இல்ல? எல்லாருக்கும் அர்த்தம் தெரியுதா? யார் எதை சொன்னாலும் எதை பார்க்கணும், எதை எதை கவனிக்கணும்? அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதனுடைய உண்மை தன்மை அப்படிங்கிற சொல் ரொம்ப ரஃபா இருக்கேப்பா. இந்த தம்பிக்கு புரியுற மாதிரி சொல்லு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இருக்கு, இங்க இருக்குது, தெரியுது எனக்கு, ஆனா சொல்ல தெரியல, ஆனா தெரியுது. அப்படி இல்ல? நான் இப்ப சொல்றேன் பாருங்க, இதுவரைக்கும் இருந்த அறிவு புரிதல் கொஞ்சமாவது மாறுபடுதான்னு பாருங்க. இப்ப பாருங்க, ஒருத்தன் குடிச்சிக்கிட்டு கீழே கிடக்குறான் சாக்கடையில. சின்ன பையன் ஒருத்தன் சாராய கடைக்கு சாராயம் வாங்க போறான். கீழே கிடக்கிறவன் சொல்றான், குடிக்காத. சாக்கடையில இருக்கிறவன் தம்பி என்ன சொல்லுவான்? நீயே குடிச்சிட்டு கிடக்குற, உனக்கு சொல்றதுக்கு என்ன யோகியதை இருக்கு? அப்ப அவன் கீழே விழுந்தவன் சொன்னான், என்னை விட யோகியதமானவங்க வேற யாருடா? இப்படி நாசமா சாக்கடையில கிடக்கிறனே, என்னை விடவா வேற ஒருத்தன் சொல்லிட முடியும் நீ குடிக்காதன்னு? இப்ப புரியுதா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள். யார் யார் இருந்தாலும் கிண்டல் செய்யக்கூடாது. கிண்டல் செஞ்சீங்கன்னா உங்களை கூப்பிட்டு பேச வைப்பேன் நானு. நீங்க ஒரு நிலையில இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும், சரியா? என் கிளாஸ்ல யாரும் ஃபெயில் ஆகுறது இல்லை, ஃபெயில் ஆக விடுறது இல்லை.
பாருங்க, அக்பர் அவையில் உட்கார்ந்திருந்தார். அந்த அவையில் பீர்பல் இருந்தார். பீர்பலை அழைத்துக் கொண்டு அக்பர் ஒரு தனி அறைக்கு போனார். தனி அறையில் உட்கார்ந்து கொண்டு அவர் தவம் செய்தார். நான் தியானம் செய்கிறேன், சரியாக செய்கிறேனா பார் என்றார். தப்பு தப்பா செய்வதை பீர்பல் பார்த்தான். பார்த்து கொண்டிருந்தான். இப்படியே தவம் செஞ்சுட்டே இருந்தா இவர் பைத்தியம் ஆயிடுவாருன்னு சொல்லி அப்படின்னா உள்ள இருந்து காவலாளி வெளியில ஓடி வந்தான். வெளியில ஓடி வந்த உடனே அக்பரை கைது செய் என்றான் பீர்பல். காவலாளி நின்றான். என்னை கைது செய்ய சொன்ன பீர்பலை கைது செய் என்றான் அக்பர். உடனே பீர்பலை கைது செய்தான் காவலாளி. காவலாளிக்கு இந்த குறள் தெரிந்திருந்தது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள். யார் எதை சொல்கிறார்களோ அதை பல நேரங்களில் கேட்க வேண்டும். சில நேரங்களில் அந்த விஷயங்களை யார் சொல்ல வேண்டுமோ அவர் சொன்னால் மட்டுமே கேட்க வேண்டும் என்ற இரண்டாவது பொருள் பொருள் புரிகின்ற இடமாக இது எனக்கு மாறுகிறது. சிந்தனைகளை நீங்கள் தேடிக்கொண்டே செல்லுகின்ற பொழுது, இப்போ கூட புத்தகம் எனும் சிறகு என்கின்ற தலைப்பில் சென்னை புத்தக கண்காட்சியில ஒரு விஷயம் சொன்னேன். இந்த ஆர்கியூமெண்ட் இருக்குல்ல, இப்ப சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எதையாவது சீண்டணும், எதையாவது பார்க்கணும். இந்த இந்த விஷயங்கள் இன்றைக்கு நிறைய பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. பரவலாக வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றது? நீங்கள் ஒரு பொறுப்பில் இருக்கின்ற பொழுது அந்த பொறுப்பில் இருக்கின்ற நீங்கள் அடுத்த கட்டத்திற்கு அந்த பொறுப்பிலே நின்று வளர வேண்டும் என்றால் சில ஞானங்களை நீங்கள் பெற வேண்டும். என்னுடைய தாயார் மிக சூட்சமான ஒரு சொல்ல சொல்லிட்டு போனாங்க. அதை அப்படியே நான் உங்களுக்கு கடத்துறேன். கிருஷ்ணன் ஏன், எங்க அம்மா மகாபாரதம் பார்ப்பாங்க, கிருஷ்ணன் ஏன் சூதாடவில்லை தெரியுமா சுல்தானான்னு என்கிட்ட கேட்டாங்க. ஏன் சூதாடல? எனிபடி? தப்புன்னு தெரிஞ்சதனாலயா? தப்புன்னு தெரியும்ல, அப்ப தர்மனை விட விளையாட விட்டாரு. அது கிடையாது. கிருஷ்ணனுக்கு தெரியும், சூது ஆடுனா கடவுள் ஜெயிக்க மாட்டார், சகுனித்தான் ஜெயிப்பான் என்று கிருஷ்ணனுக்கு தெரியும். உங்க எல்லாருக்கும் சொல்றேன், சூது ஆடாதீங்க, ஒருபோதும் அதில் கடவுள் ஜெயிப்பதே இல்லை. அதனால் தான் கடவுள் சூதாடுவதில்லை. சகுனி தான் ஜெயிப்பான், என்னதான் இருந்தாலும் சகுனி தான் ஜெயிப்பான். இந்த சொல் இருக்குல்ல, இந்த சொல் என்னை வந்து சேருகிறது. நான் சில நேரங்கள் அலர்ட் ஆகிறேன். நான் இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், பணிவு இருக்குல்ல, படிச்சாதான் தெரியுதுங்க, பணிவோட இருப்பது ராஜ தகுதி.
திமிரா இருக்கிறது ராஜகுணம் அல்ல, அது லீடர்ஷிப்பினுடைய ஒரு குவாலிட்டி, அவ்வளவுதான். அதுவே சர்வ குவாலிட்டி கிடையாது. எங்கே பணிய வேண்டுமோ அங்கே பணிந்து கொள்ள வேண்டும், எங்கே பணிய வேண்டாமோ அங்க பணியாமல் இருக்க வேண்டும் என்கின்ற புத்தி இருக்கல, இது இரண்டையும் புரிந்து கொள்வதற்காக படிக்க வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், கொரோனா எவ்வளவு சின்ன வைரஸ், எவ்வளவு எவ்வளவு சின்ன வைரஸ் அது, ரொம்ப குட்டியில நுண்ணுயிரி தானே. எவ்வளவு பயந்தோம், எங்க இருந்தோம், எப்படி இருந்தோம்? அப்போ எதுக்கு பயப்படணுமோ, எதற்கு பயம் கொள்ளக்கூடாதோ அதற்கு பயம் கொள்ளக்கூடாது. ஆனால் எதற்கு புரிந்து கொள்ள வேண்டுமோ அதை புரிந்து கொண்டு அங்கே பணிவாக இருந்து கொள் என்று படித்தால் தெரிகிறது. எல்லாம் நமக்கே, நமக்குள்ளாகவே எல்லாம் தெரியும். என் பையன் கிட்ட நான் சொன்னேன், காலையில அஞ்சரை மணிக்கு எழுந்திருச்சு அப்படியே வாக்கிங் போயிட்டு அப்படியே ஒரு காஃபி குடிச்சிட்டு ஒரு நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு அப்படி வீட்டுக்கு வாடான்னு. இருபத்தி மூணு வயசு அவன். அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்றைய இளைஞர்களுடைய பதில் தான் அவன் சொன்னான், எல்லாம் இதுலயே கிடைக்குதுமா. அவன் வெளியில போய் சுத்தி காஃபி குடிச்சிட்டு நான்கு பேரை பார்த்துட்டு பேப்பர் படிச்சுட்டு வரானே, அது கிடைக்குமா? இதுல அந்த அனுபவம் கிடைக்குமா? இந்த பேச்சை நீங்க இதுல உட்கார்ந்து இதுல கேட்கலாம், இப்படி உட்கார்ந்து கேட்கின்ற அனுபவம் கிடைக்குமா? இதைத்தான், இந்த விஷயங்களைத்தான் சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது, அதற்காகத்தான் படிக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயத்த சொல்றேன். ஆர்கியூமெண்ட் பண்றாங்கல்ல, என் வீட்டுல வேலைக்காரமா சொல்லுச்சு என்னை பார்த்து, அம்மா ஓவரா என் பொண்ணு வாயாடுறாமா, அதுக்கு உங்களை மாதிரி பேச்சாளர் ஆக்கிடலான்னு பாக்குறோம். ஓ, வாதாடணும், வாயாடினாலாம் பேச்சாளர் ஆக முடியும். சண்டைக்காரங்களா நாங்கெல்லாம்? சண்டைக்காரங்க கிடையாது. அப்படி நினைக்கிறவர்கள் தோற்கிறார்கள். எட்டு கோடி பேர்ல ஆறு கோடி பேர் பேசுறாங்க, ஆறு கோடி பேர்ல ஆயிரம் பேர் தானே பேச்சாளர், ஆயிரம் பேர் தானே. அல்ல உங்க மனசுல நிக்கிறது பத்து பேர் தானே. அப்ப ஆறு கோடி பேர் பேசுறாங்க, பத்து பேர் தான் பேச்சை ஆள்கிறார்கள். இந்த வித்தியாசம் தெரிய வேண்டும் என்றால், இது அல்ல அது வேறு என்கின்ற விஷயம் தெரிய வேண்டும் என்றால், பாருங்க ஜெயகாந்தன் சொல்ற ஒரு வார்த்தை உங்க ஆழமான மனசை உலுக்கிறோம் பாருங்க. பிள்ளைகள் சாகக்கூடாது. ஜெயகாந்தன் எழுதுறான், பிள்ளைகள் சாகக்கூடாது, அது மிக துயரமானது. ஆனால் அதை விட துயரமானது அந்த குழந்தைகள் கதைகளில் சாவது. படிச்சாதானே தெரியுது. படிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு குழந்தை அந்த அந்த புத்தகத்துக்குள்ள செத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான் நாம. அதற்காகத்தான் சொல்கிறோம், படித்தால் நாம் அந்த அந்த விஷயங்களுக்கூடாக நம்மை நாம் சுற்றிக் கொள்கிறோம். நான் ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் ஒரு புத்தகங்க, நான் படிச்சுட்டு சுந்தரராமசாமி சார் எழுதுனது படிச்சுட்டு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒன்றும் செய்யாமல் அசையாமல் உட்கார்ந்து இருந்திருக்கிறேன். அவ்வளவு பாதிப்பு. ஜோடி குரூசனுடைய ஆழிசூழ் உலகு படிச்சுட்டு அப்படியே உட்கார்ந்து இருந்திருக்கேன். பன்னெண்டு பதினெட்டு மணி நேரம் உட்கார்ந்து இருந்திருக்கேன். நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறது அப்படின்ற ஒரு தொகுப்பு, தந்தை பெரியாருடைய தொகுப்பு என்னை அப்படி பிடுங்கி போட்டிருக்கு எனக்கு. அறிஞர் அம்பேத்கர் பாராளுமன்றத்தில் பேசினது முப்பத்தி நான்கு தொகுதிகள் முடிஞ்சா கடந்துருங்க படிச்சு. அக்கினி சிறகுகள் கடந்துருங்க பாப்போம். சத்திய சோதனை கடந்துருங்க. முழு குரானை படிச்சிருங்க பாப்போம். பைபிளை படிச்சிருங்க, ஃபுல் பைபிள். குறள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் படிச்சிருங்க பாப்போம். கம்பராமாயணத்தினுடைய பன்னிரெண்டாயிரம் கன்னிகள் பொருளோட படிச்சு புரிஞ்சிருங்க பாப்போம். படித்தால் என்னென்ன விஷயங்கள் உங்கள் தகுதிக்கு தெரிகிறது என்றால், நீங்கள் பெற்ற பிறவியினுடைய பலன் இருக்குல்ல, அது ஏழேழு பிறவிக்குமான ஒரு பலனை நீங்கள் கற்ற கல்வியினால் பெறுகிறீர்கள். அதனால் படித்துக் கொள்ளுங்கள். விஷயங்கள் நமக்கு எப்படி புரிஞ்சு போகுதுன்னு பாருங்க. சமீபத்துல யாரோ ஒருத்தர் ஏதோ பேசிட்டு தான் போறாங்க, வெறும் சொல் தான். எனக்குள்ள ஒரு ஒரு பிம்பமே வருது. ஒரு கழுதை ஒண்ணு இருந்துச்சா. நம்ம எல்லாரும் கழுதை கழுதைன்னு திட்டுவோம்ல, கோவம் வந்தா சீ கழுதை, ஏங்க திட்டுறோம் கழுதைன்னு? எனக்கு இந்த கதை படிச்ச அப்புறமா தான் தெரிஞ்சுது. எனக்கு பல நேரங்களில் தெரியாது. ஆமை பூந்த வீடும் என்னதுங்க அது? ஆமை உங்க வீட்டுக்கு வந்திருக்கா? ஏன் சொல்றோம்? இந்த உலகத்திலே எட்நூறு வருஷம் வாழற ஒரே ஜீவராசி ஆமை. கடல திமிங்கலத்தை விடவும் அதிக தூரம் பயணம் செய்கின்ற பிராணி ஆமை. ரொம்ப ஃபாஸ்டா நீந்துமா? எப்படி தான் நீந்தாது, நீரோட்டங்களில் கலந்து நீந்து கொண்டு போகும். திசை அறிவு அதிகம் இருக்கின்ற பிராணி ஆமை. யானையை பத்தி சொல்லவா? யானையுடைய எல்லா உறுப்புகளையும் நீங்கள் கண்ட்ரோலுக்கு எடுக்கலாம், கண்ணை மட்டும் எடுக்க முடியாது. உங்க கண்ட்ரோலுக்கே வராது கண்ணு. அதனுடைய ஆறா எவ்வளவுன்னு கணிக்கவே முடியாது உங்களால. கஜமிருகம் சாதாரணமானது இல்லை. இந்த இந்த அறிவெல்லாம். கையில் இருக்கும் பூமின்னு ஒரு புக்கு தியோடர் பாஸ்கரன் எழுதியிருக்கார். முடிஞ்சா சாரஸ் பறவையை பத்தி சொல்றாரு, நரிய பத்தி சொல்றாரு. நரி இருக்குல்ல, தன் இணை ஒரே இணையோட தான் வாழும். ஏன்னா செத்துருச்சுன்னா அது இணை இல்லாமல் தானும் செத்து போகும். நரி நரி வேறு இணையோடு சேராது. விஷயங்களை வாசிக்கின்ற பொழுது பல விஷயங்கள் நமக்குள் வெளிச்சமாக வந்து சேர்கின்றன. பாருங்க, ஒரு கழுதை இருந்துச்சான். அந்த கழுதை நிறைய வயிறு நிறைய புல்லு சாப்பிட்டுருச்சு. காட்டுல நடந்து வந்துகிட்டே இருக்குது. காட்டுல வந்து புலிய பார்த்துருச்சு, கொஞ்சம் பயந்துருச்சு. ஆனா வயிற்றுல புல் இருக்குல்ல, அதனால திமிர் வந்துருச்சு. அது ஏய், நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன் அப்படின்னுச்சு. ஆ, என்ன சாப்பிட்டேன்? புல்லு. நான் புல்லு சாப்பிட்றதில்ல, எனக்கு தெரியுமே, ஆனா புல்லு சாப்பிட்றவங்கள சாப்பிடுவேன்ச்சான். பயந்து போய் ஏதாவது செய்யணுமேன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்ட புல்லு ப்ளூ கலர் அப்படின்ச்சான். நான் புல்லு சாப்பிட மாட்டேன், நான் கிரீன் கலர்னு எனக்கு தெரியும். நான் ரெண்டு பேருக்கும் ஆர்குமெண்ட் பிச்சிருச்சு. ஒண்ணுக்கு ஒண்ணு சண்டை. சிங்கத்துக்கிட்ட போட்டு பஞ்சாயத்து. சிங்கம் கூப்பிட்டுச்சான் கழுதை, என்னடா பஞ்சாயத்து? சார் நான் சாப்பிட்ற புல்லுக்கு இவன் கலர் சொல்றான் சார், இவன் புல்லு சாப்பிடவே மாட்டான் சார், அந்த புல்லு கலர் ப்ளூ சார், நான் பிறந்ததுலேருந்து சாப்பிட்றேன் சார், எனக்கு தெரியும் சார் நீயும் புல்லு சாப்பிட மாட்டேன்னு, சொல்லு சார் என்ன கலர் சார்னு கேட்டுச்சான் கழுதை. சிங்கம்ல என்னடா இவ்வளோ கடகடன்னு பேசிட்டேன், இப்ப என்ன சொல்ற நீ? நான் சாப்பிட்ட புல்லு ப்ளூ சார். இந்த புளிய வாய மூடிட்டு இருக்க சொல்லுங்க. டேய் சாப்பிட்டியாடா? சாப்பிட்டேன். எப்போதுல இருந்து நான் சாப்பிட்றேன்? பிறந்ததுல இருந்து சாப்பிட்றேன். என்ன கலர்டா? ப்ளூ. எந்த காட்டுலடா சாப்பிட்ற? இந்த காட்டுல தான். சார் ப்ளூ தான் போ. சார் என்கிட்ட ஆர்கியூ பண்ணானே, இவனுக்கு ஏதாவது தண்டனை கொடுங்க சார். ஏய் புலி, அஞ்சு மாசத்துக்கு பேசக்கூடாது நீ போடா. இது ஜாலியா கழுத போயிடுச்சு. புலி நின்னு திரும்பி பார்த்து கேட்டுச்சான், நான் நீ தந்த தண்டனை நான் ஏத்துக்கிறேன், ஏன்னா நீ ராஜா, காரணத்தை சொல்லு. நான் நியாயத்தை தானே பேசினேன். நம்ம எவ்வளவு நாள் அப்படி நியாயத்தை பேசி தண்டனை வாங்கியிருக்கோங்க? வீட்டுல நியாயத்தை பேசுவோங்க, அநியாயமா பேச ஒண்ணு கூட பிறந்தது. அப்பா அதை கொஞ்சுவார், முன்னாடியே கொஞ்சுவார், நியாயமா பேசுற நமக்கு சொல். எனக்கு நான் ரொம்ப அடி வாங்கியிருக்கேங்க அதுல. பெரியவங்கன்ற மரியாதை இல்லாம என்ன பேச்சு? அப்புறம் என்ன பெரிய பொண்ணுங்கிற மரியாதை நம்ம சின்ன பிள்ளைங்களோட விளையாடிட்டு இருக்கிற? எனக்கு ஒரு அண்ணா, ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நடுவுல நான். அதுங்களோட பேசினாலும் திட்டு, இதுங்களோட பேசினாலும் திட்டு. புலி கெட்ட வார்த்தையில திட்டு வாங்கிருச்சு. அறிவு இல்லை உனக்கு, அஞ்சு மாசம் பேசக்கூடாது போ, எனக்கு எதுக்கு தண்டனைன்னு சொல்லு. கிரீன் கலர் தானே, ப்ளூ கலர்னு அது சொல்லுதுங்கிறதுனால நீ பொய்யா சொல்லிட்ட, ஆர்கியூ பண்ண என்ன போய் நீ இது பண்ற? நான் சத்தியத்தை தானே சொன்னேன். ஏ இப்படி பேசுறல்ல, அமைதியா. உனக்கு ஏன் தெரியுமா இந்த தண்டனை? அது கழுத, நீ புத்திசாலி மிருகம், கணக்குல சூப்பரா நீ இருந்தன்னா புலின்னு தான் சொல்லுவாங்க உன்னை எல்லாரும். அவங்க மனிதர்கள் நல்ல வீரமா இருந்தா வீரத்துல புலியும்பாங்க. புலின்றது ரொம்ப பெரிய விஷயம். அப்ப ஏன் எனக்கு தண்டனை கொடுத்த? கழுதையோட ஆர்குமெண்ட் பண்ணல, அதான் உனக்கு தண்டனை, போ.
கழுதைகளுடன் ஆர்கியூமெண்ட் செய்யாதீர்கள். ஏன்னு சொல்றேன், கழுத குணம் என்ன தெரியுமா? தான் எதை நம்புதோ அதை மாத்திக்கவே மாத்திக்காது. எவ்வளோ சொன்னாலும் திருந்தாது. யாராவது திருத்த வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மாட்ட வச்சுட்டு அது பாட்டுக்கு எட்டி வச்சுட்டு போயிட்டே இருக்கும். அதனால அதுங்களோட ஆர்கியூவே பண்ணக்கூடாது, தீர்ப்பு தான் எழுதணும். இப்படி படிச்சாங்க ஒரு விஷயத்தை, யார்கிட்ட ஆர்கியூ பண்றது, யார்கிட்ட ஆர்கியூ பண்ணக்கூடாது, அப்பதானே தெரியுது நமக்கு. பல வேளைகள் பல நிலைகளில் நம்முடைய புத்தி எங்கெல்லாம் போகிறது, எங்கெல்லாம் மாட்டப்படுகிறது, எங்கேயெல்லாம் நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும், யாருக்கு எங்கேயெல்லாம் நாம் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதனை கல்வி அறிவு எனக்கு தருகிறது. கல்வி அறிவினுடைய உச்சபட்சத்தில் சொல்லுகிறேன். இதுல வடநாட்டுல நம்ம சேவல் சண்டை நடத்துறோம்ல, அப்படி பட்டுக்குருவி சண்டை நடக்குமா? ஒரு கதை படிச்சேன். பட்டுக்குருவி சண்டையில ஒரு லட்சம் ரூபாய் ஒரு பட்டுக்குருவி கலரா கொண்டா இருக்குமா, அதுக்கு நவாபுகள் தான் வளர்ப்பாங்களாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால. அப்படி ஒரு சண்டை நடக்குமா, பல லட்சம் ரூபாய் காசு போடுவாங்களாம் பட்டுக்குருவிக்கு. பார்க்கிற ஆட்கள்லாம் யாருன்னா ஐஎஃப்எஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் தான் வந்து ஸ்பெக்டேட்டர்ஸ் தான். எங்க ஐயா மூசா ராசா பத்மபூஷன் சீஃப் செக்ரட்டரியா இருந்தவர், அவர் எழுதின புக்கில் அதை சொல்றார். நான் ஒரு பார்ட்டிக்கு போயிருந்தேன், அங்க பட்டுக்குருவிகள் சண்டையை பார்த்தேன், அங்கே ஜெயித்த குருவிக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தந்தார்கள். அப்புறம் அதுக்கு தங்க கூண்டு கொடுத்தாங்க, அதுக்கு வந்து ஒரு போர்வை கொடுத்தாங்க, நிறைய மாலைகள் அணிவிச்சாங்க. அது அப்படி நடந்து கம்பீரமா அது தங்க கூட்டுக்குள்ள போயிடுச்சு. தோற்ற குருவிக்கு என்ன தண்டனை தெரியுமா வாசக பெருமக்களே? தோற்ற குருவி யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் பந்தயத்தில் இனிமேல் கலந்து கொள்ளக்கூடாது என்பது தண்டனை. அது மட்டுமல்லாமல் அதனுடைய கொண்டை இருக்குல்ல, அதை அறுத்துருவாங்களாம். பட்டுக்குருவியினுடைய கொண்டை அறுத்துட்டு அதை வெளியில பறக்க விட்டுருவாங்களாம். அந்த கதையை அவர் அப்படி முடிக்கிறார், அந்த கட்டுரையை அவர் அப்படி முடிக்கிறார். மூசா ராசா ஐஏஎஸ், நான் ஜெயித்த குருவிக்காக வருத்தப்படுகிறேன், தோற்ற குருவிக்காக சந்தோஷப்படுகிறேன். எதை இழந்து நாம் எதை பெறுகிறோம்? அறிவு வருகின்ற பொழுதுதான் தெரிகிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி. அறிவினால் ஆகுவது உண்டோ பிரிவின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடு அல்ல மற்ற பிற. எவ்வளவு சொல்கிறான் வள்ளுவன். கல்வி என்பதுதான் நமக்கான கடைசி ஆயுதம் என் தமிழ் உறவுகளே. இன்றைக்கு இந்தியா மற்ற மாநிலங்களை காட்டிலும் சுயமரியாதையில் முந்தி நிற்கிறது என்றால் அது கல்வி நிலையில் தன்னை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்காகத்தான் அது நிற்கிறது. அதனால் தான் பாரதி சொன்னான், தமிழ்நாடு என்றாலே கல்வி சிறந்த தமிழ்நாடு.
அந்த கல்வி அறிவை மேன்மேலும் பெருகிக் கொள்வோம், பெருக்கிக் கொள்வோம். படிக்க படிக்க ஒரு விஷயம் தெரிஞ்சுதுங்க, படிக்க படிக்க ஒரு விஷயம் தெரிஞ்சுது. நான் சொல்லிட்டு போயிடுறேன், முப்பதே செகண்ட்ல என் பேச்சு முடியுது. சிட்டுக்குருவிங்க நான். ஆக்சுவலா பார்த்தா சிட்டுக்குருவி தான். அவ்வளோலாம் பெரிய பேக்ரவுண்ட்லாம் ஒண்ணுமே கிடையாது, சிட்டுக்குருவி தான். ஆனா படிக்க படிக்க சிறகு விரிஞ்சுதா? சிறகு விரியும் போது சிறகை பார்த்தனா என்ன நானே அடையாளம் கண்டேன். நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளின்னு. படிச்சுட்டேங்க, பிஹெச்டி வரைக்கும் படித்தேன், எங்கேயும் ஃபெயில் ஆனதில்லை. எதை படிச்சனோ அதை முழுமையா படிச்சேன். கல்விதான் ஒரே ஆயுதம் நமக்கான சுயத்தை, நமக்கான மரியாதையை, நமக்கான செல்வாக்கை, நமக்கான புகழை, நமக்கான பதவியை, நமக்கான பயணத்தை தருவது கல்வி மட்டும்தான். அதற்காக படிங்க. அதனால தானே அம்பேத்கர் படிச்சாரு. படி அப்படின்னாருங்க. வேற எதாங்க சொன்னார் அவரு? படி. கப்பல் கப்பல்ல வாங்கி படிச்சாரே. இந்த லண்டன் மாநகரத்தின் இந்த நூலகத்திலே எல்லா நூல்களையும் படித்து முடித்த இரண்டு பேர், ஒருவர் கார்ல் மார்க்ஸ், ஒருவர் அறிஞர் அம்பேத்கர்னு இன்னைக்கு எழுதி போட்டிருக்கிறாங்க. நம் நாட்டினுடைய அரசியலமைப்பு தந்தை இல்லையா? பெரியார் சொல்றாரு, படி படி, முன்னோன் சொல்வதற்காக அல்ல, உன் புத்தியை பயன்படுத்து. உன் புத்தியை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் கல்வி என்கின்ற ஆயுதத்தை கையில் எடு. நான் சொன்னேன்ல, நான் சிறகை விரித்த பொழுது வானம் எனக்கு வசப்பட்டது. நான் இன்றைக்கு சிறகை விரித்து பறந்து கொண்டிருக்கிறேன். என் தமிழ் நெஞ்சங்களே, விழுப்புரம் சார்ந்த என் தமிழ் உறவுகளே, சிறகை விரித்து பாருங்கள். நீங்களும் புறாவோ கிளியோ சிட்டுக்குருவியோ அல்ல, நீங்களும் ஒரு ராஜாளிதான் என்பதனை உணர்வீர்கள். வாருங்கள், சேர்ந்து பறப்போம். வானம் காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளை பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ?
கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்து விடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர். ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கொல் தாமுடைமை வைத்திழக்கும் வன்க நவர் முயூவ விளக்க உரை. தாம் சேர்த்து வைத்துள்ள பொருளைப் பிறருக்குக் கொடுக்காமல் வைத்திருந்து பின் இழந்துவிடும் வன்கண்மை உடையவர் பிறர்க்கு கொடுத்து மகிழும் மகிழ்ச்சியை அறியாரோ? சாலமன் பாப்பையா விளக்க உரை. இல்லாதவர்க்கு கொடுப்பதால் கொடுப்பவரும் பெறுபவரும் முகத்தாலும் மனத்தாலும் மகிழ்ச்சி அடைவர். பிறர்க்கு கொடுக்காமல் பொருளைச் சேமித்து வைத்த பிறகு அதை இழந்துவிடும் கொடியவர்கள் அம்மகிழ்ச்சியை அறியார்களோ? கலைஞர் விளக்க உரை. ஏழை எளியோர்.